வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தல் நாளில் அவசர நிலைக்கு தயாராக இருக்குமாறு ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பு. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமாரவை கைது செய்யுமாறு CIDயில் முறைப்பாடு. இலங்கையில் வன்முறை வெடிக்கும் அபாயம், வாக்களிப்பு நடந்த கையோடு உச்சக்கட்ட பாதுகாப்பு. எனது ஆட்சியில் மஹிந்தவுக்கே பிரதமர் பதவி, நாடாளுமன்றமும் உடனடியாக கலைக்கப்படும் நாமல் பகிரங்கம். யாழ்ப்பாண மக்களை தேடி வந்த நாமல் ஆரம்பமானது பிரச்சாரம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற கட்சி உருவாக நானே காரணம், ஜாலில் அமைச்சர் டக்ளஸ் சூளுரை. தாயால் கழுத்து நெரித்து கொல்லப்பட்ட சிசு கள்ளக்காதலால் இலங்கையில் நடந்த கொடூரம். இலங்கைக்கு லட்சக்கணக்கில் வந்து குவிந்துள்ள சுற்றுலா பயணிகள்.
ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்று வெள்ளம், சூறாவளி அல்லது பிற திடீர் அனர்த்தங்கள் ஏற்பட்டால் தேர்தலை நடத்துவதற்கு தேவையான ஆயத்தங்களை செய்யுமாறு தேர்தல் ஆணைக்குழு அனைத்து தேர்தல் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தியுள்ளது.
படகுகள், பெக்கோக்கள் போன்றனவற்றை தயார் செய்யுமாறு ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் தேர்தல் தினத்தன்று ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் அதனை எதிர்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை தயார்படுத்துமாறு கடற்படை மற்றும் விமானப்படைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. திடீர் அனர்த்தங்களை எதிர்கொள்ள தயாராகுமாறு மாவட்ட பேரிடர் குழுக்களுக்கு ஆணையம் ஏற்கனவே அறிவுறுத்தியுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளரும் தலைவருமான அனுரகுமார திசாநாயக்கவை கைது செய்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனுர திசாநாயக்க இனக்குழுக்கள் மத்தியில் அமைதியின்மை ஏற்படுத்தியதாக குற்றம் சுமத்தி தேசப்பற்றுள்ள மக்கள் சக்தியினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்தில் வெளியிட்ட கருத்துக்களால் இனமுரண்பாடுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சுகத் கோவா பத்திரன குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்புக்கு பின்னர் அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்களால் வலிந்து வன்முறைகள் உருவாக்கப்படலாம் என்ற அச்சம் இருப்பதால் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி வாக்களிப்பு நடந்த கையோடு உச்சகட்ட பாதுகாப்பை வழங்குவது குறித்து தேசிய பாதுகாப்பு சபையில் தீவிரமாக ஆராயப்பட்டுள்ளது.
தேர்தலில் தங்களுக்கு கிடைக்கும் வாக்குகள் தொடர்பில் இப்போது பகிரங்கமாக கருத்துக்களை வெளியிட்டு வரும் சில அரசியல் கட்சிகள் தேர்தலின் பின்னர் தாம் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்காத பட்சத்தில் வன்முறைகளை தூண்டலாம் என்று அரசு புலனாய்வுத்துறை முன்னதாக எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆராயப்பட்டுள்ளது. ஜனாதிபதியாக தெரிவானாலும் நியமனம் ரத்தாகலாம். இதற்கிடையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தேர்தல் விதிமுறைகளை மீறும் பட்சத்தில் அவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்வதற்கு முன்னர் தேர்தல் மனு ஒன்றினூடாக அவரது நியமனத்தை ரத்து செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகள் காணப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேர்தலில் வெற்றி பெற்ற வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்ததன் பின்னர் அவருக்கு ஜனாதிபதிக்கான அதிகாரங்கள் கிடைக்க பெறுகின்றன. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் தேர்தல் விதிமுறைகளை மீறும் பட்சத்தில் அவர் ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்வதற்கு முன்னர் தேர்தல் மனு ஒன்றினூடாக அவரது நியமனத்தை ரத்து செய்வதற்கான சட்ட ஏற்பாடுகள் காணப்படுகின்றன. அந்த வகையில் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் இதுவரை தேர்தல் விதிமுறைகளை மீறிய பாரிய சம்பவங்கள் பதிவாகவில்லை. எனினும் நடைமுறையில் உள்ள சட்டங்களை மேலும் கடுமையாக அமல்படுத்துவதற்கு தமக்கு அனைத்து அதிகாரங்களும் உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் பிரதமர் பதவியை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு வழங்க உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
அரசியல் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தாம் வெற்றி பெற்றால் எதிர்வரும் 22ஆம் தேதியே நாடாளுமன்றம் கலைக்கப்படும். தமது தரப்பினரின் ஒத்துழைப்புடன் இடைக்கால அமைச்சரவை ஒன்று உருவாக்கப்படும் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாணம் வீரசிங்கம் மண்டபத்தில் இன்று காலை தேர்தல் பிரச்சார நிகழ்வு ஒன்று இடம்பெற்றது.
இந்த நிகழ்வின் ஆரம்பத்தில் நாமல் ராஜபக்ஷவுக்கு பொதுஜன பெரமுனவின் ஆதரவாளர்களால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்ட நிலையில் பிரச்சார நிகழ்வுகள் ஆரம்பமாகியது. குறித்த பிரச்சார நிகழ்வில் பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் மற்றும் ஏனைய பகுதிகளைச் சேர்ந்த அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவிற்கும் யாழ்மறை மாவட்ட ஆயரிற்கும் இடையிலான சந்திப்பு இன்று இடம்பெற்றது. யாழ்மறை மாவட்ட ஆயருடனான சந்திப்பில் நாமல் ராஜபக்ஷ மற்றும் அவர் தரப்பை சார்ந்தவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது யாழ்மறை மாவட்ட ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் மற்றும் நாமல் ராஜபக்ஷ ஆகியோருக்கும் இடையில் 15 நிமிடங்கள் குறித்த சந்திப்பு இடம்பெற்றது.
ஆரம்பத்திலிருந்து EPDPயின் கொள்கையும் வழிமுறையும் சரியானதாக இருப்பதை கண்டு அதுதான் வெற்றியடைய போகிறது என்ற உண்மையை உணர்ந்த சக தமிழ் கட்சிகளும் குழுக்களும் அச்சம் கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பை கட்டமைத்து அரசியல் செய்தார்கள் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
என்றால் பொது வேட்பாளர் என்றது அது ஒரு உளுத்து போனது, காலம் கடந்தது. 74ஆம் ஆண்டில் இருந்து சுயலாப அரசியலுக்காக முன்வைக்கப்பட்ட கோஷம்தான் இந்த ஐக்கியம், சர்வதேசத்துக்கு காட்ட வேணும், இந்தியாவை காட்ட வேணும், தென்னிலங்கையை காட்ட வேணும் என்று சொல்லி. சரி, இதுவரை அப்படி சொல்லி காட்டினவ என்னத்தை சாதிச்சவ? அவர் தங்களோட சுயலாபமாக சாதிச்சிருக்கிறன்றது வேறு. ஏன்னா மக்களை உசுப்பேத்தி சூடேற்றினாத்தான் வாக்குகளை அபகரிக்கலாம், ஆசனங்களை பெற்றுக்கொள்ளலாம்ன்றது அவருடைய தனிப்பட்ட சுயலாப அரசியல்.
பட்டியலை பெற்றுக்கொள்ளலாம். பட்டியலை பெற்றுக்கொள்ளலாம்.
பட்டியலை பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர்களுடைய அரசியல். ஆனால் இங்கே என்றால் இப்போ வர இருக்கிற தேர்தலில் உங்களுக்கு தெரியும், நான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உருவாக்கத்துக்கு என்ன காரணம், டக்ளஸ் சிவானந்தா EPDPயும் தான் காரணம். பிரபாகரனுக்கு என் மேலே அல்லது டக்ளஸ் சிவானந்தா மேலே அல்லது EPDP மேலே இருக்கக்கூடிய அரசியல் பலம் காரணமாகத்தான் தனித்தனியாக போட்டி போட்டு தோல்வி கண்டாக்களை ஒரு இத்து போன என்ன இல்லை அன்றைக்கு அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தமிழரசு கட்சி என்ற சாக்குக்களை போட்டு கட்டி விட்டது. பிரபாகரன் போன பிறகு கட்டு கலண்டுட்டு கிழங்குகள் எல்லாம் உருண்டு உருண்டு தங்கட பாட்டுக்கு போயிட்டுது. அப்போ இன்றைக்கும் வந்து அந்த அந்த எந்த மூட்டைக்குள்ள எந்த சாக்கு மூட்டைக்குள்ள அந்த கிழங்குகள் கட்டினதோ அந்த சாக்கு மூட்டையும் இன்றைக்கு இத்து போய் மூன்றாக நாலாக இருக்குது. அது அவைகளுடைய கொள்கை, அவைகளுடைய வேலை திட்டங்கள். அதை பற்றி நான் கருத்துக்கள் சொல்ல நான் விரும்ப இல்லை.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயாதீன வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் மக்கள் சந்திப்பு திருகோணமலை சம்பூரில் இன்றைய தினம் இடம்பெற்றது.
இம்மக்கள் சந்திப்பில் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கபில நுவான் அத்துக்கோரள கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட நுவான் அத்துக்கோரள உரையாற்றுகையில், நாட்டை மீட்டெடுத்தவர் என்ற வகையில் தற்போது மக்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க தயாராக உள்ளனர். அதன் பங்காளர்களாக நாங்களும் இருக்க முன்வர வேண்டும். மீண்டும் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க தெரிவு செய்யப்படாவிட்டால் மக்கள் இன்னும் கஷ்டப்பட வேண்டிய நிலை ஏற்படும். எந்த கட்சியும் இல்லாமல் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க நாங்கள் முன்வர வேண்டும் என தெரிவித்தார்.
அமைச்சரவையால் அண்மையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து இலங்கை தேர்தல் ஆணையம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது.
அதில் சில முடிவுகள் ஒரு வேட்பாளரின் தெளிவான ஒப்புதல்களாக கருதப்படுவதாக ஆணையகம் குறிப்பிட்டுள்ளது. எனினும் அமைச்சரவையின் எந்தவொரு தீர்மானத்தையும் நிறுத்துவதற்கு ஆணையகத்திற்கு அதிகாரம் இல்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டார். இருப்பினும் சில முடிவுகளை ஒத்திவைக்க ஆணையகம் பரிந்துரைத்துள்ளது. உதாரணமாக சிறப்பு மாதாந்த உதவித்தொகையான 3000 ரூபாய் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு செப்டம்பர் முதல் நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அதனை அக்டோபர் மாதத்திற்கு பின் நடைமுறைப்படுத்த ஆணையகம் அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை அண்மைய அமைச்சரவை அனுமதிகளை ஒரு வேட்பாளரை ஊக்குவிக்கும் செயல்களாகவே கருதுவதாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் மற்றும் தேர்தல் கற்கைகளுக்கான நிறுவனத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் மஞ்சுள கஜநாயக்க தெரிவித்துள்ளார்.
ரயில் ஆசனங்களை ஆன்லைனில் முன்பதிவு செய்வதால் சாமானியர்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளதாகவும் ஏராளமானோர் ஆன்லைனில் ஆசனங்களை முன்பதிவு செய்து அதிக விலைக்கு விற்பனை செய்வதாகவும் மக்கள் குற்றஞ்சாட்டுகின்றனர்.
ஆசன முன்பதிவு தொடங்கிய 2 நிமிடங்களில் அனைத்து டிக்கெட்டுகளும் முன்பதிவு செய்யப்பட்டு விடுவதாகவும் இதனால் மக்களுக்கு ஆசனங்களை முன்பதிவு செய்ய வாய்ப்பில்லை எனவும் பல குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. கொழும்பிலிருந்து பதுளை வரையிலான புகையிரதத்தில் ஆசனங்களை முன்பதிவு செய்வதில் நிலைமை மிகவும் மோசமாகியுள்ளதாகவும் மலையக பாதையில் ஆசனங்களை முன்பதிவு செய்வதில் பொதுமக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். 2500 ரூபாய் முன்பதிவு செய்யப்பட்ட டிக்கெட்டுகளை 5000 முதல் 10,000 ரூபாய் வரை ஒரு கும்பல் விற்பனை செய்வதாகவும் மக்கள் கூறுகின்றனர். ரயில்வே துறைக்கும் மக்களிடமிருந்து இது குறித்த புகார்கள் வருவதாகவும் ஆசன ஒதுக்கீடு தொடர்பாக ரயில்வே துறை மட்டத்தில் முடிவு எடுக்கப்படவில்லை எனவும் ரயில்வே துணை பொது மேலாளர் NG இடிபொழுகே கூறினார். போக்குவரத்து அமைச்சு மட்டத்தில் தீர்மானம் எடுக்கப்படாமல் ரயில்வே அதிகாரிகளால் எதுவும் செய்ய முடியாது. திணைக்கள மட்டத்தில் அமைச்சுக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இடிபொழுகே தெரிவித்தார்.
அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட என்போல்ட் தோட்ட பிரிவில் முச்சக்கர வண்டி ஒன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சிசு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக பிரேத பரிசோதனையிலிருந்து தெரிய வந்துள்ளது.
அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட என்போல்டு தோட்ட பிரிவில் முச்சக்கர வண்டி ஒன்றிலிருந்து சிசு ஒன்றின் சடலம் ஒன்று கடந்த திங்கட்கிழமை இரவு மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பில் 28 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை, முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் 24 வயதுடைய பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த விசாரணையில் சந்தேக நபரான சாரதிக்கும் தனக்கும் இடையில் ஏற்பட்ட உறவின் காரணமாக மாவனெல்ல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் பெண் குழந்தையை பெற்றெடுத்ததாக குறித்த பெண் விசாரணையில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வீட்டில் பணிபுரியும் தனது சகோதரியின் உதவியுடன் சிசுவை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு சடலத்தை மறைப்பதற்காக முச்சக்கர வண்டி சாரதியுடன் அக்கரப்பத்தனை பிரதேசத்திற்கு வந்ததாக சந்தேகத்திற்குரிய பெண் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
இந்த வருடத்தில் இலங்கைக்கு வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளது எண்ணிக்கை 14 லட்சத்தை நெருங்கியுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இதன் அடிப்படையில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் இலங்கைக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 13,95,773 எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரியில் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் தீவுக்கு வந்துள்ளதாகவும் எண்ணிக்கை 2,18,350 எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்களில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் தீவுக்கு வருகை தந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்திய, பிரிட்டன், ரஷ்யா, ஜெர்மனி மற்றும் சீனா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் குழு இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாகவும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது.
ஐக்கிய அரபு ராச்சியத்தின் போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி இத்தாலியின் ரோம் நகருக்கு தப்பிச் செல்ல முயன்ற 2 குடும்பங்களை சேர்ந்த 7 பேர் இன்றைய தினம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குடிவரவு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் சிரியாவில் வாழ்ந்த 3 பெரியவர்கள் மற்றும் 4 குழந்தைகளை கொண்ட 2 குடும்பங்கள் ஆவர். விமான நிலைய அனுமதி பணியை முடித்துக் கொண்டு விமான நிலைய குடிவரவு நிலையத்திற்கு வந்தடைந்த நிலையில் அங்கு பணிபுரிந்த குடிவரவு அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் பேரில் அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்களுடன் எல்லை ஆய்வு பிரிவுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
அங்கு மேற்கொள்ளப்பட்ட தொழில்நுட்ப சோதனையில் இந்த கடவுச்சீட்டுகள் போலியானது என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதன் பின்னர் இந்த சிறிய நாட்டவர்களிடம் நடத்திய விசாரணையில் தரகர் ஒருவரிடம் தலா 2000 அமெரிக்க டாலர்கள் செலுத்தி துருக்கியில் இந்த கடவுச்சீட்டுகளை ஏற்பாடு செய்திருப்பதும் தெரியவந்துள்ளது.
கிரியுள்ள மற்றும் கொடதனியா ஆகிய பிரதேசங்களுக்கு இடையிலுள்ள பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இந்த விபத்து இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. தனியார் பஸ் ஒன்றும் பார ஊர்தி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது பார ஊர்தியின் சாரதி படுகாயமடைந்துள்ள நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதேவேளை மீகொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாதுகை லியன்வல வீதியில் துத்திரிப்பிட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக மீகொடை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று இடம்பெற்றுள்ளது. பாதுகை பிரதேசத்தைச் சேர்ந்த 61 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பஸ் ஒன்று முச்சக்கர வண்டி ஒன்றின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது முச்சக்கர வண்டியின் சாரதியும் பின்புறத்தில் அமர்ந்திருந்த பெண் ஒருவரும் படுகாயமடைந்துள்ள நிலையில் பாதுகை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து பின்புறத்தில் அமர்ந்திருந்த பெண் மேலதிக சிகிச்சைக்காக கோமாகம வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.